ரொம்ப சிம்பிளாக நினச்சோன்னு குழந்தைங்களுக்கோ நம்மளுக்கோ இதை வந்து ஒரு ஸ்வீட் போல் கூட சாப்பிட்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு சின்ன கப்பால் ஒரு கப்பு நைலான் ஜவ்வரிசி சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும் பாயசம். நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் நான் இதை ஊற வச்சுட்டு மாடியில் போய் துணி காஞ்ச துணியை எடுத்துகிட்டு வந்தேன், அவ்வளோதான். ஒரு 7-8 நிமிஷம். இதை குக்கரில் போட்டு கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக. அது ஒட்டி பிடிச்சி வராது, ஒன்றோட ஒன்று ஒட்டாது. 10% ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டீம் போனதுக்கப்புறம் எடுத்து பார்க்குறோம். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டலை, இது போல் இருக்குது. நல்லா வெந்துருச்சான்னு பாருங்கள். வேவலைன்னா இன்னொரு விசில் கூட விட்டு எடுத்துக்கங்க. அந்த தண்ணி வந்து ஜவ்வரிசி முழுக தண்ணி வச்சு வேக வச்சோம். இப்போ ஒரே கப்பு சர்க்கரை போட்டுக்கிறோம். எவ்வளவு ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே அளவு சர்க்கரைங்கிறது கணக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி கொதிக்க விடுறோம். சர்க்கரையும் அதுவுமா நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ எவ்வளவு நாம் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதில் 2 பங்கு பால். உங்களுக்கு திரிஞ்சது பிடிக்கலன்னா பால் விட்ட உடனேயே இறக்கி வச்சுருங்க. அது சாப்பிட்ற கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதாவது ஜவ்வரிசி மிதக்க தண்ணி விட்டோம், வேக வச்சோம், ஒரு பங்கு சர்க்கரை போட்டோம், 2 பங்கு பால் போட்டோம், சரியான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஏலக்காய் பொடி போட்டு இப்போயே இறக்கிட்டிங்கன்னா அந்த திரிஞ்சு வராது. நான் கொஞ்சம் கொதிக்க விடுறேன். கொதித்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இறக்கி வச்சிட்டோம். இப்போ முந்திரி திராட்சை நெய்யில் ஒரு 1/4 டீஸ்பூன் நெய்யில் வறுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். இது வந்து நாம் பாயசம் செய்யும் காலங்களில் கண்டிப்பாக அப்பளம் இலையில இருக்கும். ஆனால் நம்ம திடீர் பாயாசம் வைக்கும்போது ஒரு அப்பளம் ஏற்கனவே நான் வறுத்து டப்பாவில் வச்சுருப்பேன். ஒரு 10 நாள் தொடர்ந்து அப்பளம் தொட்டுக்கிறது போலவும், ஏன்னா ஒரே தடவை அந்த எண்ணெயில் போட்டு எடுத்துடுறது, தினம் தினம்லாம் அப்பளம் எடுக்க மாட்டேன். அது ஸ்டாக்கு இருந்ததுன்னா அது இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அப்போ அமாவாசை விரதங்கள் காலத்தில் கொஞ்சம் நிறைய நம்ம ஒரு 10-12 அப்பளம் செய்து வச்சுக்கிட்டோம்னா இடையில நீங்கள் குழந்தைங்க கேட்கும்போது கொஞ்சமாக போட்டு செஞ்சுக்கலாம். பாருங்கள், இதில் நம்மளுக்கு ஒரு வாளி வருது. சின்ன வாளியில் நம்ம ஒரு சின்ன கப்பால் போட்டது, மிச்சம் அவ்வளவு பாயாசமும் இருக்குது. ஒரு அப்பளத்தை நொறுக்கி அதில் போட்டுக்கிறோம். நல்லா அந்த ஸ்பூனால் அப்பளமும் பாயாசமும் முந்திரி பருப்பையும் அப்படி எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும் சுவை. நீங்கள் ஜவ்வரிசியை வறுக்கெல்லாம் வேண்டாம், ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டிங்கன்னா போதும். நைலான் ஜவ்வரிசி ருசி கூடுதலாக இருக்கும். மாவு ஜவ்வரிசியும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். 70s 80s பிறந்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஸ்வீட்டு. அந்த காலத்தில் இன்னமும் கூட நம் பிள்ளைகள் இந்த ஜவ்வரிசி பாயசத்துக்கு ரசிகர்களாக இருக்க தான் செய்கிறாங்க. ஒரு முறை ஈஸியாக இந்த மெத்தடில் செய்து பாருங்கள். நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.